ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 121வது தலைப்பு, தனிப்பிரிவாகாத நவீன மத தலைவர்கள் தொடர்ச்சி. முன்னேயே சொன்னது போல வம்சாவளியாக அனுஷ்டானங்களின் அனுபவ பல வஜ்ரம் பாய்ந்திருக்கிற சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு நமக்கான சாஸ்வத க்ஷேமத்தை கொடுப்பதில் இருக்கிற வெயிட் தனி மனுஷ்யர்கள் புதிதாக பண்ணி கொடுக்கிற ஒழுங்குமுறைகளில் இருக்கவே இருக்காது. அவர் மகானாகவே இருக்கலாம், அனுகிரக சக்தி உள்ளவராகவே இருக்கலாம். அப்படியானாலும் அவரிடம் சரணாகதி பண்ணி இருக்கிற ஏதோ சில பேரைத்தான் அவருடைய சக்தி பரிசுத்தி செய்ய முடியுமே தவிர எல்லா ஜனங்களுக்கும் பிராச்சீன ஆச்சாரங்கள் காலக்கிரமேண ஸ்லோ அண்ட் ஸ்டெடி என்கிறபடி நிதானமாயிருந்தாலும் தளர்ச்சி இல்லாமல் நிச்சயமாக சித்த சுத்தி தருவது போல தர முடியாது. தனி மனுஷ்யர் எத்தனை நாள் சாஸ்வதம்? அவருக்கு அப்புறம் ஜனங்களுக்கு வழிகாட்ட அவர் ஸ்தானத்திலேயே அவருடைய சக்தியெல்லாம் இருக்கிறவராக இன்னொருத்தர் எப்படி வர முடியும்? வழி வழியாக வந்திருக்கிற தர்ம பீட்டங்களில் பீட்டாதிபதி முக்கியமில்லை. எந்த பீட்டாதிபதி வந்தாலும் போனாலும் மாறாமல் நிலையாய் இருக்கிற சாம்பிரதாயிகமான ஆச்சார அனுஷ்டானங்களும் தத்துவங்களும் சித்தாந்தங்களும் தான் இங்கே முக்கியம். இவற்றை தாமே வலுவரப் பண்ணுவதுதான் பீட்டாதிபதிக்கு பெருமை தருவது. சாதாரண ஜீவன் ஒன்று எவ்வளவு கர்மா மூட்டையுடன் அழுக்கு மூட்டையுடன் பிறந்திருக்கிறது என்று கவனித்து அத்தனையையும் அடித்து துவைத்து சுத்தம் பண்ணவே இந்த பீட்டங்கள் சாஸ்திரங்கள் கூறும் ஏராளமான ஆச்சார அனுஷ்டானங்களை சொல்கின்றன. அது கடுமையான நெறியாகத்தான் இருக்கும். வியாதியை பொறுத்துத்தானே டோசேஜ் இருக்கும். எத்தனை டோஸும் போதாது என்றால் சர்ஜரி என்று சஸ்திரத்தை போட்டு அறுக்கக்கூடத்தான் வேண்டும். ஜனங்களின் க்ஷேமத்தை உத்தேசித்து சாஸ்திரம் இந்த சஸ்திர சிகிச்சை கூட பண்ணத்தான் செய்கிறது. எத்தனையோ கர்மாக்களில் ஆச்சாரங்களில் போட்டு கட்டினால் ஒழிய சித்த சுத்தி வராது. அறுத்து கொண்டு ஓட்டம் பிடிப்பதே குறியாயிருக்கிற சித்தத்தை கட்டுக்கு மேல் கட்டாக போட்டுத்தான் நிறுத்த வேண்டும். நவீன சுவாமியார்கள் அதெல்லாம் வேண்டாம், உபவாசம் வேண்டாம், எல்லாம் ஈஸ்வர பிரசாதம்தான், எதை வேணுமானாலும் தின்னுங்கள், ட்ரெஸ்ஸில் என்ன இருக்கு, குடுமியில் என்ன இருக்கு, ஈஸ்வரன் மனசை பார்க்கிறானே தவிர இதுகளையா பார்க்கிறான் என்று சொல்லி ஏதோ கொஞ்சம் பஜனை ஜபம் தியானம் பண்ணினால் போதும் என்று ஒரே அடியாக டைல்யூட் நீர்க்கச் செய்து விடுகிறார்கள். இவர்களுடைய அன்போ ஆதரவோ அனுகிரக சக்தியோ அல்லது நேரிலே இவர்களை பார்க்கிறவர்கள் இவர்களிடம் வைக்கும் பக்தி விஸ்வாசமோ ஓரளவுக்கு இப்போதிருக்கிறவர்களை கைதூக்கி விடுகிறது என்றே வைத்துக்கொள்வோம். ஆனால் அவனவன் ஏகமாக கர்மசேஷத்தை வைத்து கொண்டிருக்கும் போது இது எவ்வளவுக்கு காப்பாற்றும்? தற்கால சாந்தியாகவோ அதற்கு கொஞ்சம் மேலே போவதாகவோதான் முடிந்துவிடும். இவர்கள் காலத்திற்கு அப்புறம் வருகிறவர்கள் இம்மாதிரி அனுஷ்டானங்களை எல்லாம் அழித்துவிட்ட மதம்தான் இந்து மதம் என்று நினைத்து எல்லாவற்றிலும் ஈஸி கோயிங் என்பது போல மதத்திலும் மேம்போக்காக ஏதோ சில சாதனைகளை பண்ணுவதோடு நின்றுவிட்டால் நிலையான பிரயோஜனம் எதுவும் இருக்காது. ஒரு தரம் ராமா என்று சொன்னால் போதும், சுகாராத்யா சுலபாகதிகி, பகவான் பரம சௌலபியன் என்று சொல்வதெல்லாம் ஜனங்கள் நமக்கு விமோசனமே இல்லை என்று விழுந்து விடாமல் உற்சாகப்படுத்துவதற்காக சொல்வதுதான். பகவான் மனஸ் வைத்தால் ஒரு தரம் நாமோச்சாரணம் பண்ணினால் கூட பரமானுகிரகம் பண்ண முடியும்தான். அவன்தான் சகலமும் என்ற ஆழமான நம்பிக்கை வந்துவிட்டால் சுலபத்தில் பிடித்து விடலாம்தான். ஆனாலும் இப்படிப்பட்ட நம்பிக்கை எங்கே வருகிறது? அவனாக ஒரு க்ஷணத்தில் தூக்கி விடுவதை கோடியில் ஒன்றாகத்தானே பார்க்கிறோம். பாபகர்மா எவ்வளவு பண்ணி இருக்கிறோமோ அவ்வளவு சாஸ்திர கர்மா பண்ணித்தான் அதை போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ஜெனரல் ரூல். அதுவும் அவன் போட்டதுதான். விதிக்கு விலக்காக எப்போதாவது தான் நடக்கும். எல்லாருக்கும் நடக்கும், நடக்க வேண்டும் என்று விதிகளை விடுவது தப்பு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.